பிரியமானவர்களே, பவுலின் ஊழியத்துக்கு தெசலோனிக்கேயாவில் பிரச்சனை வந்ததும் பவுலும் சீலாவும் அங்கிருந்து பெரோயா பட்டணத்திற்கு வந்தார்கள் என்று நாம் பார்க்கிறோம். வாழ்க்கை என்பது போராட்டம் நிறைந்ததாக இருந்தாலும் ஆண்டவர் நமது வாழ்வின் வழிகாட்டியாக இருப்பார் என்றால் நமது வாழ்வில் பின்னடைவு இல்லாமல் முன்னேறி செல்ல உதவுவார் என்று பார்க்கிறோம். அப்போஸ்தலருடைய நடபடிகள் 17ஆம் அதிகாரம் வசனங்கள் 10 முதல் 14 வரை உள்ள வசனங்களை நாம் வாசிக்கலாம். உடனே சகோதரர் ராத்திரி காலத்திலே பவுலையும் சீலாவையும் பெரோயா பட்டணத்துக்கு அனுப்பிவிட்டார்கள். அவர்கள் அங்கே சேர்ந்து யூதருடைய ஜெபாலயத்திற்கு போனார்கள். அந்த பட்டணத்தார் மனோவாஞ்சையாய் வசனத்தை ஏற்றுக்கொண்டு காரியங்கள் இப்படி இருக்கிறதா என்று தினந்தோறும் வேத வாக்கியங்களை ஆராய்ந்து பார்த்ததினால் தெசலோனிக்கேயில் உள்ளவர்களை பார்க்கிலும் நற்குணசாலிகளாயிருந்தார்கள். அதனால் அவர்களில் அநேகம் பேரும் கனம் பொருந்திய கிரேக்கரில் அநேக ஸ்திரீகளும் புருஷர்களும் விசுவாசித்தார்கள். பெரோயாவிலும் தேவ வசனம் பவுலினால் அறிவிக்கப்படுகிறதென்று தெசலோனிக்கேயரான யூதர்கள் அறிந்தபோது அங்கேயும் வந்து ஜனங்களை கிளப்பி விட்டார்கள். உடனே சகோதரர் பவுலை சமுத்திர வழியாய் போக அனுப்பிவிட்டார்கள். சீலாவும் தீமோத்தேயும் அங்கே தங்கியிருந்தார்கள். இந்த பகுதிக்கு நாம் பெரோயாவில் பவுலின் ஊழியம் என்று நாம் பார்க்கலாம். வசனம் 10, 11 நாம் பார்க்கும் பொழுது பெரோயா பட்டணத்தில் பவுல் பிரசங்கத்தை வேத வசனத்தின் அடிப்படையில் பேசினதினால் அதை கேட்ட மக்கள் விருப்பத்துடன் வேத வசனத்தை ஏற்றுக்கொண்டனர் என்று நாம் வாசிக்கிறோம். ஏற்றுக்கொண்டது மட்டுமல்லாமல் வேத வாக்கியங்களை அவர்கள் ஆராய்ந்து பார்க்கின்றவர்களாகவும் இருந்தார்கள். ஆகவே நாமும் பல தடவைகள் வேத வசனத்தை கேட்கிறோம். ஆனால் அந்த வசனங்கள் நமக்குள் ஏதாகிலும் கிரியை செய்கிறதா என்று நம்மை நாமே நாம் ஆராய்ந்து பார்க்க வேண்டும். பெரோயாவின் மக்கள் நற்குணசாலிகளாக இருந்தார்கள் என்று நாம் பார்க்கிறோம். அவர்கள் வேதத்தை வாசித்து தியானிக்கும் போது தங்களது வாழ்க்கையிலும் ஒரு மாற்றம் உண்டானதை நாம் காண முடிகிறது. வசனம் 12 நாம் பார்க்கும் பொழுது வேத வசனத்தை கேட்ட அநேகரும் நல்ல வசதியும் பதவியும் உள்ளவர்கள் கூட ஆண்டவரை விசுவாசித்து ஏற்றுக்கொண்டனர். நல்ல நிலத்தில் விழுந்த விதைகள் போல வேத வசனம் பலன் தந்தது. வேத வசனம் பிரசங்கிக்கப்படாவிட்டால் எப்படி விசுவாசிப்பார்கள் என்றது போல வேத வசனம் பிரசங்கிக்கப்பட்டால்தான் மக்கள் விசுவாசிப்பார்கள் என்று நாம் பார்க்கிறோம். வசனம் 13, 14 நாம் பார்க்கும் பொழுது பெரோயாவிலும் அநேகர் இயேசுவை ஏற்றுக்கொள்கிறார்கள் என்று அறிந்த யூதர்கள் தெசலோனிக்கேயாவின் மேற்கிலிருந்து 60 மைல் தூரமுள்ள பெரோயாவுக்கு யூதர்கள் வந்து அவர்கள் பொறாமையினாலும் கசப்புணர்வினாலும் பவுலுக்கு பிரச்சனைகளை கொடுத்தனர், எதிர்ப்பை தெரிவித்தனர் என்று நாம் வாசிக்கிறோம். உடனே பவுலையும் அங்கிருந்து அனுப்பிவிட்டனர். நாடுகளும் அநேக கடல்களையும் கடந்து சென்றாலும் இன்றும் அநேகருடைய வாழ்க்கையை நாம் பார்க்கும் பொழுது பொறாமையும் எதிர்ப்பு தன்மையும் உள்ளவைகளாக இருக்கிறது என்று நாம் பார்க்கிறோம். பவுல் இத்தனை போராட்டங்களின் மத்தியிலும் ஊழியம் செய்வதில் அவர் தளர்ந்து போகவில்லை. ஜெபம். அன்புள்ள பிதாவே, உம்முடைய வசனத்தை அறிவிப்பதில் வாஞ்சையை எனக்கு தாரும் ஆண்டவரே. ஆமேன்.